வரவும் அவரே செலவும் அவரே லக்ஷ்மி கடாட்சம் அந்த ராசிக்கு மிதன ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கர பகவான் தான் வீட்டிலே வரார் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் வரப்போகுதுங்க அஞ்சாம் அதிபதி நம்ம செலவும் வரவும் நம் கையில் தான் உள்ளதுமே இல்லை ஒரு மனுஷன் வாழ்ந்தால் வாழ்க்கை ரூபாவை சம்பாரித்து நம்ம வீட்டில் வச்சுருக்கணும் ஐயா காலப்பொருள் நம்ம உடைக்கிறோம் நம்ம கடுமையாக உடைச்சி வேலை செய்கிறோம் அந்த ஒவ்வொரு ரூபாவும் பொன் மாதிரி காசு ஒவ்வொரு ரூபாவுமே பொண்ணுக்கு இணையானது தங்கம் மட்டும் தங்கம் இல்லை நாம் உழைத்த உழைப்புகளும் தங்கம் தான் ஒவ்வொரு பைசாவும் கடின உழைப்போடு உழைக்கும் போது அந்த தங்கத்துக்கு விட அதிகமாக விளைப்பு இருக்கு அப்படி இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் நம்ம வீட்டில் போதே திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்கக்கூடிய கால் முதல்ல சொல்கிற பொறுத்தே தாங்க நம்மளுக்கு சுகபோகம் வந்துவிட்டது என்று தான் சொல்லும் முதல்ல நம்மளுக்கு சுகபோகமும் சுக்கர பலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை அசுர வளர்ச்சி என்று சொல்கிறோம் இல்லை ஒரு மனுஷனுக்கு அசுர வளர்ச்சி வருதுடானா அந்த சுக்கர பகவான் வந்தால் தான் கிடைக்கும் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே வளரப்போகுது அவர் மூன்றாம் எட்டில் அமரும்பொழுது இன்னும் தன்னம்பிக்கை அதிகம் அசுர வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த மிதனத்துக்கு அமையக்கூடியது நல்ல இடம்பெயரக்கூடிய காலம் அவர் இதுவரைக்கும் ஆட்சி பெற்று காணப்பட்டார் பன்னடலை நல்ல செனவீனங்கள் நம் கிட்ட இருந்த ரூபாய் எல்லாமே செலவாயிட்டிருக்கும் போன மாசம் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம் அரகர நம பார்வதி அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவனைக் காண இருப்பது என்னவென்றால் சுக்கர பயிற்சி பதினைஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் சுக்கர பயிற்சி அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதனத்தில் இடம்பெயரும் சுக்கர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் பாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மிதனராசி நேயர்களே ஐயா அந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கர பகவான் நம்ம அதாவது பன்னெண்டாம் அதிபதி அவர்தான் ஒரு மனுஷன் ஐயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் நம்ம ராசிக்கு காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் அதிபதிக்கு இரண்டாம் அதிபதி அவர்தான் பனிரெண்டாம் அதிபதியும் அவர் தான் அவர் தான் ரெண்டாம் அதிபதி காலசுத்திரத்தில் ரெண்டாம் அதிபதி அவரே மூன்றாம் ராசி என்று சொல்லக்கூடிய மிதனத்துக்கு அவர் தான் பன்னிரெண்டாம் அதிபதி அதாவது எப்படி சொல்கிறதுனா வரவும் அவரே செலவும் அவரே லக்ஷ்மி கடாட்சம் அந்த ராசிக்கு மிதன ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கர பகவான் தான் வீட்டிலே வரார் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் வரப்போகுதுங்க அஞ்சாம் அதிபதி நாம் செலவும் வரவும் நம் கையில் தான் உள்ளதுமே இல்லை ஒரு மனுஷன் வாழ்ந்தால் வாழ்க்கை ரூபாவை சம்பாரித்து நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் ஐயா காலப்பூர் நம்ம உடைக்கிறோம் நம்ம கடுமையாக உடைச்சு வேலை செய்கிறோம் அந்த ஒவ்வொரு ரூபாவும் பொன் மாதிரி காசு ஒவ்வொரு ரூபாவுமே பொண்ணுக்கு இணையானது தங்கம் மட்டும் தங்கம் இல்லைவையா நாம் உடைத்த உழைப்புகளும் தங்கம் தான் ஒவ்வொரு பைசாவும் கடின உழைப்போடு உழைக்கும் போது அந்த தங்கத்துக்கு விட அதிகமாக விலைப்பெயிருக்கு அப்படி இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் நம்ம வீட்டில் போதே திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்கக்கூடிய கா முதல்ல சொல்கிற பொறுத்தேதாங்க நம்மளுக்கு சுகபோகம் வந்துவிட்டது என்றுதான் சொல்லும் முதல்ல நம்மளுக்கு சுகபோகமும் சுக்கர பலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை அசுர வளர்ச்சி என்று சொல்கிறோம்ல ஒரு மனுஷனுக்கு அசுர வளர்ச்சி வருதுறான்னா அந்த பகவான் வந்தால் தான் கிடைக்கும் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே வளரப்போகுது அவர் மூன்றாம் எட்டில் பொழுது இன்னும் தன்னம்பிக்கை அதிரும் அசுர வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலங்களாகவும் இந்த மிதனத்துக்கு அமையக்கூடியது நல்ல இடம்பெயரக்கூடிய காலம் அவர் இதுவரைக்கும் ஆட்சி பெற்று காணப்பட்டார் பண்ணலை நல்ல செலவீனங்கள் நம்மகிட்ட இருந்த ரூபாய் எல்லாமே செலவாயிட்டிருக்கும் போன மாதம் ஒரே ஒரு பைசா கூட இருந்திருக்காது மிதனராசி பொறுத்த வரைக்கும் வீடோ வீடு சார்ந்த விஷயங்களுக்கு முன்னெடுத்து வந்தெல்லாம் இனிமேல் பிரச்சனைலாம் கிடையாது அதில் நாம் இது நிலை பெற்று காண அந்த இடத்துல இடம் பெயர்ந்து ஒரு சின்ன ஒரு வேலை செஞ்சு அந்த கட்டடத்தை உயர்த்தி காட்டணும் அல்லவா இந்த சுக்கர பகவான் ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் வலுத்துட்டாவே போதும் குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் போகிறது குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகிறோம் குலதெய்வம் நம்மளுக்கு அருள் கொடுக்க வந்துடுச்சுங்க இது வரைக்கும் லட்சுமி கடாட்சம் கிடைக்கலன்னா லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கப் போகிறது என்று தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை மண்ணில் போடுங்கன்னு சொல்கிறாங்கல்ல மண்ணாக கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் மிதனராசிக்கு அமைய போகிறது நாமோ நம்ம சார்ந்தவங்களோ நம்ம வீட்டில் யாருக்கோ அந்த ரூபாவை கொடுத்து நாம் மண்ணில் போட்டு வாங்க போகிறோம் இந்த இனிமையான காலம் மண் சார்ந்த விஷயம்தான் சாமி இந்த முறை சுக்கர பகவான் இருந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை திருவாதிரை அமைந்திருக்குது மிருகசீரசன் அமைந்திருக்குது ஏன்னா ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு இதில் மிருக சீரசம் இருக்குது மண் சார்ந்த செவ்வாய் வீட்டில் அமரப்போறாரு முதல் தொட மண் சார்ந்த விஷயத்தை தான் சொன்னேன் ஏன்னா அவர் கடைசி நேரத்தில் தொடரும்போது முதல்ல தொடபோதே மண் சார்ந்த விஷயத்தில் நாம் இதுவரைக்கும் முன்னெடுத்ததெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகுது அடுத்தது ராகு பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய திருவாதிர நட்சத்திரத்தை தொட போகிறாரு அதனால தான் சொன்னேன் இது வரைக்கும் அசுர வளர்ச்சி இல்லாமல் இருந்து வந்தவங்களாம் அந்த அசுர வளர்ச்சியை காணப்போகிறாங்க போகிறாங்க மெதுர இது வரைக்கும் தொய்வான நிலைமை கடன் பிரச்சனையில் தாக்கி வச்சதுங்களும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க ஐயா எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு வெளியே வந்துடுவீங்க எதா ஒரு நம்மளுக்கு இறைவன் கண்கொண்டு பார்த்து இந்த செயல் திட்டங்கள் அஞ்சாம் அதிபதி அல்லவா அவர் பன்னெண்டாம் அதிபதி அல்லவா விரையாதிபதி அவர் தான் யோகாதிபதி அவர் தான் புதனுக்கு மிதனத்தை பொறுத்த வரைக்கும் சுக்ர பகவானே யோகாதிபதி சனி பகவானும் யோகாதிபதி சுக்கரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை இந்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முன்னோட்டம் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த திருமணம் பாக்கியங்கள் கிட்டக்கூடிய காலங்களாக திருமணமே நடந்துருங்க சில நேரம் சில பேருக்கு இந்த கோச்சார ரீதியாகவே திருமணங்கள் கைகூடக்கூடிய காலங்கள் சுக்கர பகவான் வரும்பொழுதெல்லாம் திருமணமே நடந்து முடிந்து விடுகிறது நானே நிறைய பார்த்துருக்கேன் அவங்க ராசியை டச் பண்ணும் போது எல்லாத்தையும் கொடுத்துறாரு அவரே கொடுத்துறாரு ஏன்னா கலத்திரக்காரகன் அல்லவா திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வரைக்கும் தோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க எனக்கு திருமணமே நடக்கலைன்னா இந்த முறை அந்த பாக்கியங்கள் கிட்டக்கூடிய காலங்களாக வரப்பு ஆமாங்க நல்லா இருக்கு போதுங்க சுகபோகம் விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் தாண்டி நாமும் லக்ஷ்மி கடாட்சத்தை வெளி வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்க போகுது வெளிநாடு வெளியூரோ நம்மளுக்கு அந்த பாக்கியெல்லாம் கிட்டக்கூடிய காலங்கள் இதெல்லாம் நம்மளுக்கு அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது நல்ல ஒரு அமைப்பு வெளியூர் செல்லக்கூடிய காலங்களாகவும் வெளியூர் செல்லப்போ பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலங்களாகவும் இந்த திருமணம் தமந் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு அதாவது எப்படி சொல்கிறது நல்ல சுபகாரியங்கள் இந்த சுபகாரியங்களுக்கு ஈடுபடக்கூடிய காலங்களாக அமையப்போகுது நம்ம வீட்டில் இல்லைறதுல இனிமேல் சுபம்தங்க ஒரே வார்த்தை சொல்ல போனால் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகும் ஆமாம் ஏதோ தவறாக இருந்துட்டோம் விடுங்க அதெல்லாம் மறந்துடுவோம் ஒன்று ரெண்டு பேசியிருப்போம் நாம் அதெல்லாம் மறந்துடும் இந்த காலம் அதுமாரி இனிமே எடுத்து செல்லக்கூடிய காலங்களாக வரப்போகுது சுக்கர பகவான் நம்ம இடத்துல வந்தாவே சுகம்தாங்க நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது தான் சொல்லணும் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் சுப நிகழ்ச்சிகளிலோ சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடந்த வண்ணமும் காணக்கூடிய காலம் பிரிவினை இதுவரைக்கும் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரிவினைகள் மறந்து ஒன்று சேரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்போகிறது போகிறது இந்த காதல் சமன்பாடு என்று சொல்கிற மாதிரி சுக்கரனுக்கே உரியுதுங்க காதல் சமன்பாடு எல்லாமே சுக்கர பகவானுக்கே உரியது காதல்னால் தவறாக நினைக்கக்கூடாது ஒரு அன்பு அந்த அன்பு சார்ந்த விஷயந்தான் காதலே அதனால்தான் காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது என் அதன் நாமமே நமச்சிவாயவே இறைவனை காதலிக்கணும்னு சொல்கிறான் அந்த காதலால்னால் இறைவன் நாம் லவ் பண்ணிட்டு சொல்கிறோம்ல இறைவனை அதைமாரி உள்ளம் முருக உயிர் உருக நாம் கண் வழிபட்டாலே போதுமானது நம்ம தீவினைகள் அறந்து போயிடும் அதுவே அறந்து போயிடும் அது எப்படி சொல்கிறதுனா அதுவே விட்டு செல்லும் என்று சொல்கிறோம் இல்லை ஒரு மனிதனிடத்தில் தீவினைகள் வந்து சேருதுனா இறைவன் நாட்டம் இல்லை என்றால் தீவினைகள் அனைத்தும் வந்து சேரும் இறை நாமம் சொல்லாவிட்டால் தீவினைகள் நம்மக்கிட்ட வந்து சேரும் நம்ம நாவை கொடுத்ததே அதுக்காகத்தான் நல்ல புசிக்க சாப்பிட்றதுக்கு மட்டும் போடலாம் இறைவனுடைய நாமத்தை ஓம் சிவாய நம ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம ராம் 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 இதெல்லாம் நல்ல ஒரு நாமம் அதாவது விஷ்ணு சகஸ்கர நாம வழி சொன்னதுக்கான மரியாதை ஒரு லட்சி லலிதா சகஸ்கர நாம வழி சொன்னதுக்கான மரியாதை எல்லாமே இந்த சிவாய நம நமச்சிவாயவே ஓம் சிவாய நம மனச்சிவாயவே வெற்றிவேல் முருகனுக்கு அரக ரோகரா ஓம் விக்னேஸ்வராய நமனுடைய நாமத்தை சொன்ன அதனால தான் நம்ம முன்னோர்கள் இறைவனுடைய பெயரை நம் குழந்தைங்களுக்கு வச்சாங்க இது ஏன் திருப்பி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா நமக்கு குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமைய போகிறது மிதனராசிக்கு இந்த முறை குழந்தை பாக்கியம் கெட்டக்கூடிய காலங்க சுவாமி இல்லைன்னா நம் வீட்டில் கண்டிப்பாக மழை செல்வங்க சத்தம் கேட்கும் இந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு திரும்ப கொடுக்கப்போறா திரும்ப சுக்கர பகவானுடைய அமைப்பில் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது வே அதாவது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் தானையா அதெல்லாம் உடைஞ்சிட்டாவே சரியாக போதில்ல நம்மளுக்கு எல்லா லக்ஷ்மி கடாட்சமும் வந்துடும் ஐயா உயர்நிலை படிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பாகட்டும் செல்வங்கள் இது வரைக்கும் கடன் பிரச்சனையில் மாட்டியிருந்த மிதனராசிக்காரங்களுக்கு இது ஒரு டூன் இருபத்தி மூணு நாட்கள் ஒரு நிம்மதி பெறக்கூடிய காலமாகும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்போகிறது ஒரு ஒற்றுமை கிடைக்கும் இதுவரைக்கும் பிரிஞ்சிருந்தவங்க கூட இது வரைக்கும் சேரக்கூடிய காலமும் இன்னமே பேசலாம் விடுங்க தவறாக இருந்துட்டு போட்டால் விடுங்க ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து சேரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும் ஏன்னா அஷ்டமத்து சனி கடந்து வந்தவர்கள் இல்லைவா ஏழரை ஆண்டுகள் கடக்க வேண்டிய கஷ்டத்தை ரெண்டரை வருஷத்தில் கொடுத்துருப்பார் இந்த அமைப்பெல்லாம் இந்த மிதன ராசிக்காரங்க அனுப்பிச்சிருப்பாங்க அவ்வளோ கடினம் ஒருத்தர் கூட மூச்சு விட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க அந்த மிதனராசிக்காரை பொறுத்தவரைக்கும் எத் துயர் வந்தாலும் இனிமை என்று சொல்லிட்டு போயினே இருந்துருவாங்க பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம் சைலண்ட்டாக இருப்பாங்க உள்ள எவ்வளோ அடி வாங்கினாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க பவுடரையோ ச விபதியோ அடிச்சுக்கின்னு கம்முன்னு வெளியே வந்துடுவாங்க அந்த மாதிரி உடையவர் எதையும் தாங்கக்கூடிய இதயம் இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் தன்னம்பிக்கை இந்த காலபருசு தத்துவத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதனத்தில் சுக்கர பகவான் பொழுது நல்ல அசுர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலையோ கம்யூனிகேஷன் கமிஷன் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இது வரைக்கும் கமிஷனே கிடைக்கலங்க எனக்கு ஒரு நல்ல அமைப்பே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வெளியூர் செல்லக்கூடிய அதாவது வெளி மாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு அவங்களால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள் ஐயா கம்பெனிகள்லாம் மண் கம்யூனிகேஷனே இல்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இனிமேல் கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது வேலையில் இருந்து வந்த பலுவான பிரச்சனைகள்லாம் இந்த ப்ரெஷர்லாம் கொடுத்துருந்தாங்க போகிறேன் அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் அப்படியே ஸ்மூத்னஸ்ஸாக போகும் இனிமேல் ஒரு இருபத்தி நாலு நாட்கள் நிம்மதி பெருமூச்சு ஒரு மனுஷன் ஒரு பத்து நாள் ஒரு மாதத்தில் இருந்தாவே பெரிய விஷயம் ஒரு மனிதன் பத்து நாள் ஒரு மாதத்தில் இருந்தாவே பெரிய விஷயம் அது ஒரு இருபத்தி நாலு நாட்கள் நம்மளுக்கு சுக்கர பகவான் நம்ம ராசியில் இருந்து நம்மளுக்கு சுகபோகத்தையும் இன்பத்தையும் தரக்கிறாருங்க வேற என்னங்க வேணும் இது வரைக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலையா இந்த முறை வாங்க போறோம் இது வரைக்கும் அலுவலகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கலையா இந்த முறை வாங்கக்கூடிய காலங்களாக அமையப்போகிறது இன்பம் தரக்கூடிய சுற்றுலா போகலையா நம்ம சுற்றுலா போக போறோம் அவருக்கான அமைப்பே தான் சுக்கரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்கிறோம் இல்லை நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏன் சாமி குழந்தை பேச்சு தான் அவர் தான் அஞ்சாம் அதிபதியே அவர் தான் ஐந்தாம் அதிபதி அவர் தான் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டு இல்லையே ஐந்து கிடையாது அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஐயன சோயம் சயன போகம் இல்லை என்றால் ஒரு மனுஷனுக்கு குழந்தை பேர் கிடையாது அதுதான் சொல்கிறது இதை நான் தான் சொல்லணும் எல்லாத்தையுமே வீடியோ இல்லை அது மாதிரி பதினோரு சொல்லக்கூடாது நல்ல அமைப்பை இந்த மிதுன ராசிக்கு கிடைக்கக்கூடிய காலங்களாகும் செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களாகும் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலம் இது வரைக்கும் புதிய முயற்சியில் ஈடுபடலைங்க நாம் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருந்தால் அந்த செல்வங்கள் கொடுத்துட்டோம் எதுவுமே வராமல் இருந்தால் அந்த வாக்கியங்கள் இப்பொழுது சேரப்போகுது நம்மக்கிட்ட வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்து இந்த கேஷ் அதாவது பிஎஃப் அலமின்ஸ் எதுவாக இருந்தாலும் பிஎஃப்ஓ அல்லது நம்ம ரிட்டைர்மெண்ட் ஆனோ பென்ஷன் காசோ எதுவுமே சரியான முறையில் இடம் போட்டுங்க ஒரு இடம் கொடுத்துட்டுங்க வரவே மாட்டேங்குங்க அவங்களும் நானும் பல இந்த வாக்கியம் இந்த முறை கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும் ஏன்னால் ஒரு கிரகத்துடைய அமைப்பை வச்சு பார்த்து சொல்ல முடியாது ஏழாம் இடத்தில் சுபத்துவம் வாய்ந்த கிரகங்களுடைய பார்வை பதியும் போது அங்க பாவ கிரகங்கள் இல்லை என்றால் உங்களுக்கு சுபத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளே நடக்கப்போகுது ஏன்னா ஏழாம் இடத்தில் எந்த கிரகங்களும் பாவ கிரகங்கள் இல்லை அதனால சுபத்துவம் வெற்றி உபஜயஸ்தானத்தில் சுக்கர பகவானுடைய பார்வை பதியும் பொழுதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே நன்றாக இருக்க போகுது இந்த காதல் விவகாரத்தில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை இந்த நேரத்துல வந்தாவே அவர் வந்தாவே அதில் கொஞ்சம் எக்ஸ்டன் பண்ணி விட்டுருவார் இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய காலங்களாகவும் நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமைய செல்வங்கள் கிடைக்க போகுதுங்க லக்ஷ்மியே செல்வதுங்க எல்லாமும் அஷ்டலக்ஷ்மியும் கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும் வெள்ளிக்கிழமை தோறும் வருகின்ற ஆறு டு ஏழு சுக்கர ஊரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் தீபத்தை ஏற்றுங்கள் இது இந்த முறை நான் அந்த பதிவே கொடுக்குறேன் காலையில் எழுந்து குளிச்சுருங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நம்ம வீட்டில் பெண்மணி தாயாராகட்டும் நம்ம மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த தாய்மார்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரணுமா வெள்ளிக்கிழமை தோறும் காலையே அஞ்சு ஆறு டு முன்னுக்குள்ளே நம்ம எழுந்துக்கணும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துது அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு நம்ம பூஜை அறையில் இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரணுன்னா இந்த ஆறு டூ ஏழு சுக்கர பயன்படுத்தி வாருங்க நம்ம வீட்டில் வழக்கை அன்னை மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய திருமகளை வழிபடவும் குலதெய்வத்தை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விளக்கும் லக்ஷ்மி கடாசன் பசுவுக்கு தானத்தை கொடுங்க வெள்ளிக்கிழமை தோறும் பசுவுக்கு தானத்தை கொடுக்க கற்றுங்க லக்ஷ்மி வேற யாதுமே இல்லை மகாலட்சுமி பசு மட்டும்தான் அதில் அண்டம் அந்தந்த அந்த அம்மாவுடைய உடம்பில் அனைத்து தெய்வங்களும் வீட்டிருக்கிறது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உடல் அகத்திக்கீரை கொடுக்கறது வெள்ளம் கொடுக்கறது பச்சரிசி கலந்த சாதத்தை கொடுக்கறது அதுக்கு தேவையான அளவுக்கு வாயில்லா ஜீவனுக்கு நம்மளுக்கு உணவு கொடுக்கறது இவையெல்லாம் பெரிய நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நம் பாவ வினைகளை அறுக்குங்கிற பாவமாகவோ நம்ம பாவங்கள் எவ்வளோ செஞ்சுருப்போம் கண்ணுக்கு தெரியாத பாவங்கள்லாம் எவ்வளோ செஞ்சுருப்போம் இவையெல்லாம் தீர வேண்டுமென்றால் பசுக்கு கொடுத்தால்தான் நம்ம பாவங்கள் தொலையும் என்று கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள் அதனால தான் வச்சு வீட்டில் ஒரு பசு மாடாவது இருக்கணும் என்று சொல்லியிருப்பாங்க காலையில் எழுந்து அந்தமாக முகத்தில் தான் முழிக்கணும் பசுவோட முகத்தில் தான் முழிக்கணும் இந்த வால்பகுதியில் மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறாங்க நம்மளுக்கு லட்சுமி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் அந்த பசுவோட கோமியத்தை நாம் கழுவும் முதல் மூதேவி என்று சொல்லக்கூடிய அதாவது ஒரு மனுஷனுக்கு தீவினைகள் தீர வேண்டும் என்றால் அந்த பசு கோமியம் ரொம்பவும் சிறப்பு நம்ம வீட்டில் தெளிச்சிருங்க வெள்ளிக்கிழமை தோறும் தெளிச்சிட்டு லக்ஷ்மி கடாட்சம் மகாலட்சுமி வழிபடுங்கள் ஆறு டு ஏழு உங்கள் வேலையில் இவங்க தெரியும் உங்கள் வீட்டு ஆஃபீஸ் ஆகட்டும் எல்லாமே மிகவும் சிறப்பாக தொழில் எல்லாமே நம்ம ஒரு ஆஃபீஸில் சொல்கிறோம் இல்லை லட்சுமி கடாட்சமாக அந்த ஆஃபீஸ் போனாவே லக்ஷ்மி கடாட்சமாக சொல்றேன் இவையெல்லாம் செய்தால் தான் லக்ஷ்மி கடாட்சம் வரும் நம்ம மகாலட்சுமி வழிபடவும் திருமகளை வழிபடவும் அந்த பசுவுக்கான தேவைகள் என்னென்ன சேவைகளை செய்யணுமோ அந்த வாயில்லா ஜீவனுக்கு நாம் எதனால் சேவைகள் செய்கிறதோ வக்கீல் கொடுக்குறதோ இல்லாத உணவு நம்மளுக்கு கொடுக்கறதோ அவையெல்லாம் பெரிய முன்னேற்றத்தையும் நம் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது யா இது ஏன் சொல்கிறேன்னா நம்மளுக்கு மகாலட்சுமி வர்றதுக்கான வாய்ப்பே தான் அந்த காலம் வந்தால் தான் இதெல்லாம் சொல்ல முடியும் நல்லதே நடக்கப்போயா மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமகளை வருபட வழிபட அவர்கள் வாழ்வில் ஏற்பட்ட அந்த ஏழுமலையான வழிபடவும் அந்த அலிமேல் மங்காபுரத்தின் என்று சொல்லக்கூடிய திருமகளை வழிபட வழிபட மிதனராசிக்காரங்க இவங்கள் தடைகள் அனைத்தும் விலகி திருப்பதிக்கு சென்று வர உங்கள் தடைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்